Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம காவேரி புறப்பட்டு அந்த எக்ஸிபிஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப காவேரியோட அம்மா சாரதா காவேரியை நிப்பாட்டி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நைட்டே சொல்லணும்னு இருந்தேன், ஆனா நீ டயர்ட்ல வந்ததுனால சொல்லல, அதனால இப்ப நான் சொல்ல போறேன் ஆ அப்படின்னு தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல நிக்கிற நம்ம குமரனோட அம்மா, நீ என்ன இப்படி தயங்கி தயங்கி பேசுற, ஒரே போடா போட்டுற வேண்டியதுதானே, ஏண்டி அவன் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டான்ல, கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே நீங்க பண்ணிக்கிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அவன் கட்டி இருக்கிற தாலி இன்னும் நீ வச்சிருக்கிற, அதை முதல்ல கழட்டி வீசு, முதல்ல அவனுக்கு டைவர்ஸ் கொடுக்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரிக்கு ரொம்பவுமே ஷாக்கிங்கா இருக்கு. அதே டைம்ல கங்கா, குமரன் இவங்க எல்லாமே காவேரிக்கு சப்போர்ட்டா தான் இருக்கீங்க, நீங்க ஏன் இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா சாரதாவும் குமரனோட அம்மாவும் இருந்துகிட்டு இதெல்லாம் இப்படிதான்டா பேசணும் அப்படின்னு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா காவேரி இருந்துகிட்டு எனக்கு வேலை இருக்கு, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ கிளம்பி ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுதே நம்ம ப்ரொமோவில பார்த்திருப்போம், வெண்ணிலா நம்ம காவேரியோட பைக்கை மறிச்சு நல்லா பஞ்சு டைலாக்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் மிஸ்ஸஸ் வெண்ணிலா விஜய் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப கல்யாணமே நடக்காம இப்படி பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிறியே அப்படின்னு நம்ம காவேரி வெண்ணிலாவை பார்த்து கேட்கறாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா இருந்துட்டு நீ ஒழுங்கு மரியாதையா விஜய்க்கு டைவர்ஸ் கொடு அப்படின்னு கேட்க, நான் எதுக்காக டைவர்ஸ் கொடுக்கணும், நான் உனக்கு பதில் கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் தான் உன்னையே அழைச்சிக்கிட்டு வந்தேன் ஹோம்ல இருந்து, ஸோ நீ எதை கேட்கறதா இருந்தாலும் விஜய் கிட்டே கேட்டுக்க, விஜய் எனக்கு டைவர்ஸ் நோட் அனு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப சொல்லு, அவர் அனுப்புனாருன்னா நானே வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஏற்கனவே தள்ளி தானே நிக்கிறேன், அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம காவேரி வெண்ணிலாவோட மூக்க உடைச்சு விட்டுறாங்க. காவேரி என்னதான் பேசினாலும் இந்த வெண்ணிலாவும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாளைக்கே எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது, நீ பார்க்கத்தான் போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. சோ நம்ம காவேரிக்கும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தம் இருக்கதான் செய்யுது. இந்த பக்கம் நம்ம விஜய் கிட்ட நம்ம மாமனும் மாமியும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஹவுஸ் ஓனர்ஸ். அப்போ வந்து பாத்தீங்கன்னா மாமி வந்து பாத்தீங்கன்னா என்ன இப்படி எல்லாம் பொய் சொல்லி வச்சிருக்க, ஏன் எங்க கிட்ட முன்னைய உண்மையை சொல்லல அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜய் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாப்ல. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா மாமிக்கு ரெண்டு பேர்த்தையும் வீட்டை காலி பண்ண சொல்லலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா மாமா இருந்துகிட்டு மாமியை தனியா அழைச்சிட்டு போயிட்டு, நம்ம விஜய் கம்பெனில இருந்து தான் நம்மளுக்கு டைல்ஸ் ஆர்டரே வந்திருக்கு, இப்போ போய் வெளியே போக சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், விஜயோட கம்பெனி இந்த சென்னையிலேயே பெரிய கம்பெனி, வருஷத்துக்கு ரெண்டு ஆர்டர் கொடுத்தாவே நமக்கு போதும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. உடனே மாமியும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் வீட்டுல தாத்தா பாட்டி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம விஜய் அப்பாவா போறாரு இல்லையா? சோ அந்த இடத்துக்கு வெண்ணிலாவோட தாய் மாமா அங்க வராரு. அங்க வந்த உடனே விஜய்க்கு கோவம் வருது. நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வெண்ணிலா கழுத்துல தாலியை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இதோட இன்னும் எபிசோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.